Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. தலைவர் 173வது படத்தோடைய ஷூட்டிங் ஏப்ரல் மாதத்துலேருந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் பொங்கல் அன்னைக்கு அவரோட வீட்டு வாசலில் பேட்டி கொடுத்திருந்தார். நம்ம பார்த்துருந்தோம். அஃபிஷியலாக தலைவர்கிட்டேருந்து அந்த அப்டேட் வந்திருக்குங்க. படத்தோடைய ஷூட்டிங் எப்போ இருக்கும், ஃபெப் லாஸ்ட்டில் இருக்குமா, மார்ச்சில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும்போது அது ஏப்ரல் ஸ்டார்டிங்லேருந்து தான் அப்படின்ற மாதிரி தலைவரே சொல்லியிருந்தார். அடுத்த மாதம் வரைக்கும் நமக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் பெண்டிங் இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் யோகி பாபு அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தார். ஜெயிலர் படத்துக்கு இன்னும் 10 days call sheet pending இருக்குது, படம் சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதற்கிடையிலே தலைவர் 173வது படத்தில் ரஜினி சாருக்கு ஒரு மாதிரியான டூவல் ரோல் இருக்குமோ அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விஷயம் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. ஒரு ஸ்டோரி லைன் கோலிவுட் வட்டத்தில் இப்போ தான் கிசு கிசுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தலைவருக்கு இந்த படத்தில் வந்து ஒரு மல்டிபிள் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி இருக்க மாதிரி காட்டுவாங்க. மீண்டும் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இந்த ஒரு கான்செப்ட் மீண்டும் தலை தூக்கி இருக்கு. இப்போ கூட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்த அந்த கார்த்தியோட படம் வா வாத்தியார் படத்தில் அவருக்கு அந்த மல்டிபிள் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மட்டும் தான் காட்டிருப்பாங்க கார்த்திக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்திரமுகி, அந்நியன் சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள் லைனாக அந்த ஒரு கான்செப்டில் வந்துருந்தது. இப்போ மீண்டும் அந்த கான்செப்டில் படங்கள் வர துவங்கியிருக்கு. இந்த படத்தில் ரஜினி சாருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய மனிதர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வெட்டிச்சு செதறுவார் ஒரு சில சீனில். என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருக்குள்ள அந்த ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையானு தெரியல, ஆனால் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்படி ஒரு விஷயம் ஓடின்னு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன கதையாக இருக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது என்ன விஷயம்னா, தலைவருடைய அந்த ஜெயில செகண்ட் பார்ட்டோடைய அப்டேட் எதுவுமே வரல, இந்த பொங்கலுக்கு வரும்னு சொன்னீங்களே ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. விஷயம் என்னன்னாக்கா, படம் வரப்போகிறது வந்து ஜூன் ஜூலைல தான் வரப்போகுது. எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் அதிகபட்சம். அப்போ இன்னும் 6 மாதம் நமக்கு டைம் இருக்குது. சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரே டார்கெட்டு விஜய் சார் மட்டும்தான். விஜய் சாரை கார்னர் பண்ணணும். அதனால தான் கமலஹாசனுடைய அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட்டு ஜனவரி 3ஆம் தேதி சம்மந்தமே இல்லாமல் ஜனநாயகன் படத்தோடைய ட்ரெய்லர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சோன்னே சம்மந்தமே இல்லாமல் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா திடீர்னு கொடுத்துருந்தாங்க. படத்தோடைய அறிவிப்பு எந்த ஒரு ஹிண்ட்டுமே கொடுக்காம திடீர்னு கொடுத்துருந்ததுக்கான நோக்கமே அதுதான். அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஜனநாயக படத்தோடைய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஸ்பாயில் பண்ணணும் அந்த பார்ட்டியை. ஸோ இந்த படமே எப்போ வரும்ன்றது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த படம் எப்போ வந்தாலும் சரி, இந்த ஜனவரியில் வந்தாலும் சரி, ஃபெப்ரவரியில் வந்தாலும் சரி, இல்லை அந்த தேர்தலை ஒட்டி வந்தாலும் சரி, எப்போ வந்தாலுமே அந்த படத்தை அந்த மூடை ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இப்போ சன் பிக்சர்ஸ் அவங்க வந்து அரசியல் ஆட்டம் ஆடுறாங்க. திமுக அப்படி தான் பண்ணுவாங்க. At the end of the day இது வந்து எல்லாமே வந்து பாலிடிக்ஸ் தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இனிமேட்டு நீங்கள் ஜெயிலர் செகண்ட் பார்ட் டீசர் எப்போ வரும், அதோட அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், அதோட அப்டேட் எப்போ வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறத தாண்டி ஜனநாயகன் படத்தோட அப்டேட்லாம் எப்போ வருதுன்னு நீங்கள் பார்த்துங்க. அதுக்கேற்ற போல் தான் நம்மளோட அப்டேட்டும் வரப்போகுது. ஸோ இதுதான் நம்ம வந்து விசாரிச்ச வரைக்கும் நம்ம சைட்லேருந்து கேட்கும் போது அப்படி தான் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை தான் அது யூஸ் பண்ண போகிறா, அட்வான்டேஜாக தான் டிஎம்கே யூஸ் பண்ண போகிறாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ண போகிறது தலைவர் தான் வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ண போகிறாங்க, வேறு வழியும் கிடையாது. ஸோ நம்மளோட படம் அந்த படத்தை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி தான் வரப்போகுது ஒவ்வொரு அப்டேட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, எப்போ வந்தால் நமக்கு தேவை ஒரு அப்டேட்டு, அதை நீங்கள் எப்போ எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.